மாடு வெற்றி பெற்றது.
மாடு முடிஞ்சு.
அழகுடா அழகுடா. ஆஹா ஆஹா சூப்பர். அழகுடா. ஆஹா
40,000.
மாடு வெற்றி பெற்றது. அழகுடா சூப்பர். அண்ணா விஜயண்ணா அதுக்கு ஒரு வெட்டிக்காசு கொடுத்து அந்த மாட்டுக்கு மனோகரே மனோகரே சார்பாக ஒரு வெள்ளிக்காசு.
செப்பு முருகன் சார்பாக புதா காமேஷ் கைக்குறிச்சி
அழகு. ஆஹா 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 புடிச்சு பார் வீரையா.
சூப்பர் சூப்பர்.
எல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் மாட்டை அனுப்பிச்சு விடுங்க.
அடுத்த மாடு புகையிலைப்பட்டி மகன்
அழகு. அப்பா எம்ஜிஆர் சங்கத்தின் சார்பாக வெள்ளிக்காசு கொடுத்துருப்பா. மாட்டை வெளியேற்று.
அழகு மாடு முடிஞ்சு.
அழகுடா அழகுடா. ஆஹா ஆஹா சூப்பர் சூப்பர். குத்திருக்கா. ஏய் ஒரு வெள்ளிக்காய் போடு. மாடு திரும்ப திரும்ப உள்ள விட்டுட்டு வாங்க அந்த பசங்க.
அமைச்சர் செந்தில் தொண்டைமான் மாடு.
ஆஹா மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு சீலை பெண் ஒரு டீசல். அழகு. ஆஹா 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 அழகுடா. மாடு மாடுபிடி வீரரா. அட தொட்டு பாருப்பா. ஆட்டுக்குட்டி. அது மரியநாச்சி மாப்பாக்கோட்டை மரியநாச்சி வழங்க 500 ரூபாய். ஏ சைடுல இருக்க ஆத்து ரூபா.
ஏய் என்னப்பா கட்டையை போட்டு கட்டையை உடைக்குதுப்பா.
வரக்கூடிய மாட்டுக்கு அண்ணன் விஜய் சார்பாக ஒரு வெள்ளிக்கார்.
ஏய் நெத்தி கயிறை விடு. ஏய் கைத்த விடுப்பா, நெத்தி கயிறா.
வெள்ளிக்கார்.
ஏய் தம்பி, ஏய் கைத்த விடுப்பா பின்னாடி.
ஏய் கைத்த எடுத்துட்டு போப்பா.
ஏய் ஏய் கைத்த விடியா, கைத்த விடியா.
கைத்த எடுத்துட்டு போ. சூப்பரா சூப்பர். அழகு. ஆஹா வாங்கலையாப்பா. அழகு அழகுடா அழகுடா.
அடுத்த மாடு
மாடு வெற்றி பெற்றதியா மாட்டுக்காரு.
மதுரை சோமனாபுரம் ஆனந்த மாடு. சோமனாபுரம் ஆனந்த மாடு. ஐயோ கட்டையை உடச்சு முடியாது. அடுத்த மாடு
ஐயா மைக்
தேங்காய் குடோன், சிவகங்கை மாவட்டம் கருக்கன் ஐயனார் கோயில் காளை.
அதற்கு அடுத்தபடியாக விஜயன் வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு.
ஐயனார் கோயில் காளை.
மாடு வெற்றி பெற்றதியா மாட்டுக்காரர் கொடுத்துரு.
அந்த பாபா கொடுத்து விடுப்பா.
ஒரு பட்டுச்சேலை.
வீர தமிழச்சிக்கு பட்டுச்சலை.
எப்பா பெண்கள் மகளிர் குழுவின் சார்பாக ஒரு பட்டுச்சேலை,
அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் அஞ்சுகுளிப்பட்டி கிராமம் சின்ன கருப்பன் கோயில் மாடு.
இந்த பாப்பா வீட்டுல சாப்பிட விரட்டுக்கு போயிட்டு.
ஒரு அண்டா.
ஆ பாப்பா
வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா விஜயன் சார்பாக,
நெருங்கி ஓட்டிட்டு வாப்பா மாட்டை. ஏ வாப்பா, என்னப்பா சீக்கிரம் சீக்கிரம் கொண்டு வா.
அண்ணன் விஜயன் சார்பாக இந்த போன மாட்டுக்கு அண்டா. அடுத்து வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு அண்டா.
மேலே ஏறு, மேலே ஏறு.
சரி சரி.
வரக்கூடிய காலைக்கு சாலினி தங்கை தங்க நகை கடையின் சார்பாக ஒரு வெள்ளிக்காசு, ஒரு மெத்த அழகு, ஒரு மெத்த தொட்டு பாரு.
வெளியில நிக்கிறவனை அனுப்பி விடுப்பா. டாடா ஏசி ஒண்ணு
ஆர்கே ஆர்கே ஆஹா மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் கொடுத்துரு, மாட்டுக்காரர் கொடுத்துரு,
அந்த பக்கம் லெஃப்ட் சைடுல நிக்கிறான் பாரு, அவனை பூரா அனுப்பி விடுப்பா. டாடா ஏசி மூவ் பண்ணு, மூவ் பண்ணு.
ஒரு பட்டுச்சேலையை கொடுத்துரு.
அந்த லெஃப்ட் சைடுல நிக்கிறவனை பூரா அனுப்பு எல்லாத்தையும்.
அடுத்த மாடு திருநாயக்கன்பட்டி ஊர் மணியன் சேவியர் மாடு.
இந்த பார் வெள்ளிக்காசு தம்பி, இந்த
திருநாயக்கன்பட்டி ஊர் சேர்வை மணியன் மாடு.
அங்க பாரு, லெஃப்ட் சைடுல அதிகமா இருக்கான் பாருப்பா, போப்பா.
சேபடி வெள்ளிக்காசு
அந்த லெஃப்ட்ல நிக்கிறவன
இருக்காளா ஊரு? அங்கிட்டு இருக்காளா அங்க விடு.
ஒரு ஒரு மாடு வெற்றி பெற்றதுயா, மாட்டுக்காரர் கொடுத்துரு.
முன்னாடி போங்க, என் மாட்டை ஏன் மறிக்கிறீங்க? ஏய் தம்பி,
சூப்பர் சூப்பர்.
ஒரு ஆளு காலை வெட்டி விட்டது.
ஏய் மாடு என்ன நிக்குதுப்பா? அந்த பையன் என்ன?
ஏய், ஒரு மாடு மட்டும் அவுத்துடு.
எப்பா இறங்கி வா, நீ டாடா ஏசி மாட்டு நிப்பாட்டியா? மாட்டை விடாதயா, மாட்டை நிப்பாட்டு. இறங்கி வாப்பா, இறங்கி வா, எல்லாம் வா.
போட்டு வர்றீங்க.
தப்பா வர்ற மாட்டுக்கு கோழி குஞ்சார் மணியன் சார்பாக 100 ரூபாய் பணம்.
இந்த மாடை பிடிக்காத, இந்த மாடை பிடிக்காத, இந்த மாடை பிடிக்காத, விட்டுரு போகட்டும். பவுடு போட்டு இந்த மாடு பிடிக்காத, விட்டுரு போகட்டும். அடுத்த மாடு, அடுத்த மாடு விட்டுரு விட்டுரு, பிடிக்காத, மாட்டை பிடிக்காத.
மாட்டை பிடிக்காத, மாட்டை பிடிக்காத, மாட்டை பிடிக்காத, நல்ல மாட்டை கெடுத்து முடிய போப்பா. எப்பா அதுக்கு நல்ல பரிசா கொடுத்து விடு, டைனிங் டேபிள் கொடுத்து. அழகு மாடு கைத்தோட நிக்குது சார்.
ஏய் விடியா, ஏய் மாட்டை விடியா, ஏய் நண்பா மாட்டை விடு, மாட்டை விடு.
ஏ விடுப்பா விடுப்பா.
ஏய் இந்த மாட்டை யாரும் பிடிக்காதீங்க.
ஏய் ஏய் பிடிக்காதா, ஏய் அடிச்சு விடுவேன் நானு.
மாட்டுக்காரங்களே பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாட்டை யாரும் பிடிக்காதீங்க.
பிடிக்காத. ஏய் மாடை இழுத்துருவாயா நீ?
ஏன் அந்த பையன் வாடிக்குள்ள உள்ள விடுறான் பாருங்க.
ஏய் மாடை இழுத்துருவா நண்பா, மாடை இழுத்துருவா நீ. இழு.
ஏன் இந்த பையன் மாட்டை திரும்ப வாடிக்குள்ள விடுறான்? இந்த மாட்டை தயவு செய்து யாரும் பிடிக்காதீங்கப்பா.
கயிறு அறுத்து விடுனே கண்ணனே, கயிறு அவுத்து விடு, அறுத்து விடு கயிறா.
ஏன் அந்த பையன் எந்த ஊரியா? ஏன் அந்த பையன் எந்த ஊரியா?
சபஸ்யா சங்கத்தின் சார்பாக அழகுடா. ஆஹா மாடு வெட்டி வந்தது கொடுத்துறியா? மாட்டுக்காரர் கொடுத்துரு. அழகு மாடு வர்ற மாட்டுக்கு ஊர் சார்பாக வெள்ளிக்காசு.
அடுத்த மாடு ஒவ்வொரு இந்த பேட்சுக்கு அஞ்சு மாடு இருக்கு.
மாடு வெட்டி பெற்றுச்சு.
இந்த பேட்சுக்கு 5 மாடு தான், லாஸ்ட் 5 மாடு.
மாட்டுக்காரர் மாட்டுக்காரர்
முன்னாடி போங்க. ஏன் வேட்டி கட்டினவரே முன்னாடி போப்பா.
மாடு சூப்பரா ஒய்யார் குரூப் வழங்கும் ஒரு கட்டல். அழகு மாடு வெற்றி பெற்றதுயா, மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு நத்தம்.
டக்குன்னு சொல்லிட்டு முடிச்சிரு தீபக்கு, தீபக்கு டக்குன்னு சொல்லிட்டு முடிச்சிரு. ஐயா ஒரு அண்டா அழகுடா.
அடுத்த மாடு
ஆஹா ஏ தொட்டு பார், மாட்டை தொட்டு பார். அழகு ஆஹா அழகு மாடு தோரணத்தை தாண்டட்டு தொட்டு பார், இப்போ தொட்டு பாரு. கனிகா பால் பண்ணி வழங்கும் வெள்ளிக்காசு.
வேகமா
எப்பா அந்த மாட்டுக்கே ஒரு அண்டா வெள்ளிக்காசை கொடுத்துருங்கப்பா.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் ஆவிச்சிப்பட்டி வழக்கறிஞர் மச்சக்காளை கேடி மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
ஆவிச்சிப்பட்டி வழக்கறிஞர் மச்சக்காளை மாடு மாடு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு
மாட்டின் பெயர் கரிகாலன்.
அண்ணன் வீர விஸ்வநாதன் சார்பாக வழங்க வர்றதுக்கு ஒரு குக்கரு வர்ற மாட்டுக்கு குக்கர்.
வித்தியாசமான பூச்சி வந்து கொஞ்சம் வேகமா இழுத்துருவாப்பா மாட்டை.
அடுத்து வரக்கூடிய மாட்டுக்கு நத்தம் வீரா விஸ்வநாதன் சார்பாக ஒரு கட்டா கட்டா விட்டாத அழகா. மாடு சூப்பரு, புலிகாரன் சூப்பரு. மாடு சூப்பரு, புலிகாரன் சூப்பரு. ஏய் அழகு அழகு அழகு. ஏய் மாடு வெற்றி, மாடு தோத்து விட்டது. 89 மாடு புலி மாடியா,
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு புலி மாடு. மாட்டுக்காருக்கு ஒரு ஆறுதல் பரிசு. சூப்பர் மாடியா. அப்பா மாடுபிடி வீரருக்கு குக்கர் கொடுத்துரு, மாட்டுக்காருக்கு ஒரு ஆறுதல் பரிசு, அவருக்கு ஒரு குக்கரை கொடு.
அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் டி பள்ளப்பட்டி செங்கட்டா மகாமுனி கோயில் காட்டு சிபிஒய் சண்டியர்.
மாட்டு சூப்பர்.
மாட்டின் பெயர் சண்டியர்.
மாட்டை கூட்டி போப்பா சாமி.
உள்ள அனுப்புப்பா, உள்ள அனுப்புப்பா மாட்டை.
மாட்டுக்காரர் மாட்டுக்காரரு ஐயா, மாட்டுக்காரரு மாட்டுக்காரரை கூட்டிட்டு போ.
உள்ள ஏய் ஏய் நல்லா புடிச்சுக்க, ஏய் நல்லா புடிச்சுக்க கைதா.
ஒரு குக்கர் ஒண்ணு வர மாட்டுக்கு ஒரு குக்கர். தம்பி மாட்டை அப்படியே பத்தி விடுங்கப்பா.
ஏ தம்பி, மாடு இங்க உள்ள விடுறாங்கப்பா.
தம்பி
எங்க உங்க ஊர்ல பாதுகாப்பு போடலையா?
மாட்டுக்காரர் கையில போட்டு இழுத்து போங்க.
எங்க இருக்கீங்க?
போட்டுருக்காங்கப்பா.
எங்க வச்சிருக்கீங்க?
ஏய் புடிச்சுப்பா.
தொண்டர் படம் இருந்தா வந்து இந்த மாட்டை பத்தி விடுங்கப்பா. குக்கர் வர
எப்பா மாட்டுக்காரங்க முன்னாடி போங்கப்பா.
மாடு கை கால் இழுந்து போங்கப்பா. விளையாட்டு காட்டிட்டு இருக்கீங்க. அடுத்த மாடு அவுத்து வரலாமா?
ஏ தம்பி, பின்னாடி மாடு வருதியா?
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு வர்றாம அடுத்த மாடு எப்படி
மாடு வருதியா பின்னாடி?
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாடை கூட்டி போங்கப்பா.
அடுத்த மாடு குக்கர், ஒரு குக்கர்.
கட்டையை குத்துதுப்பா.
சிறப்பாக விளையாண்டு கோயிலைப்பட்டி மாப்பிள்ளை கூட சார்பா இந்த மாட்டுக்கு ரொக்க பரிசு 500 ரூபா.
ஏய் பாத்து. அடடே.
மாடு முடி வரல, மாடு வெட்டி விட்டது.
மாவட்டம் மேலமடை எஸ்டி பிரகாஷ் மாடு. இந்த பேட்சுக்கு ஒரு மூணே மூணு மாடு, கடைசி 3 மாடு.
ஒரு அண்டா வரக்கூடிய காலைக்கு ஒரு அண்டா.
இந்த பேட்சுக்கு கடைசி 3 மாடு.
ஏப்பா இன்னும் முன்னாடி போங்க, இன்னும் முன்னாடி போங்க. ஏ வேட்டி கட்டினவரே முன்னாடி போப்பா.
மாடு சூப்பரா ஒய்யார் குரூப் வழங்கும் ஒரு கட்டல் அழகு. மாடு வெற்றி பெற்றதுயா, மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு நத்தம்.